ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் டேஸ்ட்டான மீன் குழம்பு வீட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? ஒரு கப் சின்ன வெங்காயங்க, 4 4 தக்காளிங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் இந்த அளவு ஒரு இஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் லெமன் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். 2 முழுசாக பெரிய பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு கை நிறையா பூண்டுங்க. இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் குழம்புக்கு. அதுக்கப்புறம் ஒரு கத்து கருவேப்பிலை, இதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். cooking ஆயில் நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. ஆனால் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், இது மட்டும்தாங்க. இது வந்து காரத்துக்கேற்ப எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம், ஒரு தக்காளி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். பூண்டு வந்து 1க்கு 2 தட்டி வச்சுக்கலாம். ஒரு மிளகாய் கீறி வச்சுக்கலாம். வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். கருவேப்பிலை, இப்போ உப்பு, அவ்வளோதாங்க தேவையான பொருட்கள். இப்போ வந்து கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடான சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை வந்து அப்படியே அந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் மட்டும்தாங்க குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம்னா பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாங்க. நல்லா இதை வந்து தாளித்து விட்டுட்டு கொஞ்சம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததையும் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு பச்சை மிளகா, அந்த இஞ்சி பொடி பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு கை பூண்டு தனியாக எடுத்து வச்சுட்டு போய் அதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வணக்கி அது வந்து எவ்வளோனா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இந்த டைம் புளியை வந்து நல்லா ஒரு வார்ம் வாட்டர் வச்சு ஊற வச்சோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து ஊறிக்குங்க. இப்போ கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணி நல்லா தாளிச்சு விட்டு இந்த ஸ்டேஜ் வந்ததையும் இது கூட வந்து ஒரு 2 தக்காளி வந்து சின்ன தக்காளியை நான் எடுத்துருக்கேன், அதனால 2 எண்ணம் அதை போட்டு தாளித்து அதை மிக்சி ஜாரில் மாற்றி மசாலா எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாட்டம் அரைச்சிக்கலாம். அரைச்சதை இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, குழம்பு வைக்கிற ஈச்சட்டி எடுத்துக்கோங்க. அந்த ஈச்சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாண்டியும் கடுகு வெந்தயம் வந்து போட்டுக்கலாங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சின்ன வெங்காயம் பொடி பொடியாக அரிஞ்சு அது போட்டுக்கலாம். அப்புறம் 1க்கு 2 தட்டின பூண்டையும் ஒரு பச்சை மிளகாயும் கீறி நல்லா உள்ளே போட்டு தாளித்து விட்டுக்கலாம். அது நல்லா வணங்கினதையும் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா தாளித்து விட்டுட்டு
ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த சைடு என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அரைச்சி வச்ச விழுது எல்லாமே வந்து நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். அதை வந்து தனியாக வச்சுக்கோங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டு வணக்குனீங்க அப்படின்னாலே வந்து நல்லா சீக்கிரம் வணங்கிரும். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டு ஒரு கொதி வரணும், அதனால நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். ஒரு கொதி வர்ற வரைக்கும் சிம்லேயே வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இன்றைக்கி வந்து நாட்டு விரால் மீன் எடுத்திருக்கேன். அதோட தலையும் வாலையும் வச்சு நான் இன்றைக்கி குழம்பு பண்ண போகிறேன். நீங்கள் வந்து என்ன மீன் வேணாலும் இதுக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிச்சதையும் வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு கொதி வந்ததையும் புளி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளி வந்து உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் குழம்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இன்றைக்கி தண்ணியாக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி புளியை ஊற்றிட்டு உப்பு பத்தலைன்னா பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து இதை போட்டு நல்லா ஒரு நல்ல கொதி வரணுங்க. ஒரு 10 to 15 minutes விட்டிங்க அப்படின்னா சூப்பராக கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கப்புறம் அதை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம மீனெல்லாம் எடுத்து மஞ்சள் பொடியும் கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சிடலாம் மீனை. அந்த மீனை எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன் பை ஒன் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒன் பை ஒன் அதுக்குள்ளே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் சிம்லேயே வச்சு வெந்தது அப்படின்னா நம்மளோட டேஸ்டான மீன் குழம்பு தயார்.
கடைசியாக ஒரு கொத்தமல்லி தூவி ஒரு 5 நிமிஷம் மூடி.
வச்சு அதுக்கப்புறம் சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க மீன் குழம்பு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.